வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் ஒரு நாள் நண்பன். கதைக்குள்ள போலாமா? தாம்பரத்திலிருந்து திருச்சி ட்ரெயின் புறப்பட்டது. மஞ்சு தனது எதிர் சீட்டில் காலை தூக்கி வைத்துக் கொண்டு வசதியாக அமர்ந்தாள். அப்பாடி, எதிர் சீட்டு மொத்தமா காலியா இருக்கு, யாரும் வரல போல இருக்கு, காலை தூக்கி நல்ல வசதியா வச்சுக்கலாம் என்று அவள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே அறக்க பறக்க ஓடி வந்து ட்ரெயினை பிடித்த அந்த இளைஞன் உள்ளே வந்து மூச்சு வாங்க சற்று நேரம் கம்பியை பிடித்து கொண்டு நின்றிருந்தான். பிறகு சாவகாசமாக தனது சீட் நம்பரை பார்த்து கொண்டு உள்ளே வந்தான். அவனை பார்த்த மஞ்சுவின் மனதில் சந்தேகம் வந்தது. அதற்கேற்றாற்போல் அவன் வந்து அங்கு நிற்க மஞ்சுவை பார்த்து, மேடம் கொஞ்சம் கால் எடுக்கிறீங்களா? இது என்னோட சீட் என்றான். மஞ்சு அமைதியாக காலை எடுத்துக்கொள்ள தனது பேக்கை சீட்டின் அடியே தள்ளிவிட்டு அமர்ந்தான். ட்ரெயின் இதற்குள் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வர வேகம் எடுத்தது. காற்று ஜில்லென்று அந்த ஜன்னலில் வீச மஞ்சுவின் சுருட்டை முடிகள் அவள் மூன்றாம் பிறை நெற்றியில் ஊசலாட ஆரம்பித்தது. அதை பார்த்த அந்த இளைஞன் சற்று நேரம் கண்களை அகற்றவில்லை. அதை கவனித்த மஞ்சு ஊசலாடும் முடியை எடுத்து காதில் சொருகினாள். அது அப்பொழுதும் அவளுக்கு அடங்காமல் முன்னால் வந்து விழுந்து கொண்டிருந்தது. டக்கென பார்வையை வெளியில் திருப்பியவன் சற்று நேரம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து விட்டு பிறகு தனது பாக்கெட்டில் இருந்து செல்போனை எடுத்து அதில் மூழ்கினான். இடையிடையே எதிரில் இருந்த மஞ்சுவின் மீது அவன் பார்வை சென்று கொண்டுதான் இருந்தது. மஞ்சு இதை ஒன்றும் கவனிக்காதது போல் அவள் பார்வை எங்கோ வெளியே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தது. சற்று நேரம் ஆனதும் அவள் கால்களை மடக்கி கொண்டும் நிமிர்த்தி கொண்டும் நெளிந்ததை பார்த்த அந்த இளைஞன், எஸ்கியூஸ் மீ, நான் வேணா தள்ளி உட்காந்துக்கிறேன், நீங்க காலை மேல வச்சுக்கோங்க, பக்கத்துல சீட்டு தான் காலியா தானே இருக்கு, ஆள் யாரும் வரல போல இருக்கு என்றான். ரொம்ப thanks என்று காலை தூக்கி சீட்டில் வைத்தாள். பக்கத்து சீட்டில் இருந்த அந்த வயதான மனிதர் கடகடவென தான் கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு சிறிய டப்பாவில் இருந்த கலர் கலர் மாத்திரைகளை விழுங்கிவிட்டு பெட்ஷீட் எடுத்து முழுவதும் போர்த்தி கொண்டு உறங்கிவிட்டார். 5 நிமிடத்தில் அவர் நன்றாக தூங்கிவிட்டார் என்பது நன்கு தெரிந்தது. அவர் விடும் குரட்டை சத்தம் வர வர அதிகரித்துக் கொண்டிருந்தது. மஞ்சு மெதுவாக வாட்சை பார்த்தாள். மணி 8. பசி வயிற்றை கிள்ள ஆரம்பித்தது. தனது காலடியில் இருந்த பேக்கை நகர்த்தி அதிலிருந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்தாள். வாட்டர் பாட்டிலை தேடியவள் அதை காணாமல் பேகை துழாவ தண்ணீர் பாட்டில் கையில் தட்டுப்படவில்லை. பிறகு ஞாபகம் வந்தவள் போல், அடடா, வாட்டர் பாட்டில வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே என்று மனதிற்குள் சொல்வது போல் கத்தி வெளியேயே சொல்லி அதை கவனித்த அந்த இளைஞன், என்ன மேடம் சாப்பிடலையா? டிஃபன் பாக்ஸ் எடுத்தீங்க, திருப்பம் எடுத்து உள்ள வைக்கிறீங்க போல இருக்கே என்றான். இல்ல சார் என்று அவள் கூறுவதற்குள், என் பேரு ராகுல், நீங்க ராகுல்னு சொல்லுங்க. ஆ அப்படியா, என் பேரு மஞ்சு. ஓ நைஸ் நேம். சரி நீங்க சாப்பிடலையா?
இல்ல ராகுல், வர்ற அவசரத்துல வாட்டர் பாட்டில மறந்துட்டு வந்துட்டேன். தண்ணி இல்லாம எப்படி சாப்பிடுறது? சப்பாத்தி வேற தொண்டை அடைக்கும். ராகுல் லேசாக சிரித்தான். சரி, அதுக்கு என்ன, என்கிட்ட தண்ணி இருக்கு என்று தனது பேக்கில் இருந்து தண்ணீர் பாட்டில் எடுத்து அவளிடம் கொடுத்தான். ரொம்ப thanks. ஆமா, டைம் 8 ஆகுதே, நீங்க சாப்பிடலையா? ஆ, சாப்பிடணும். வரும்போது ரயில்வே கேன்டீன்ல இட்லி வாங்கிட்டு வந்தேன் என்று பேக்கில் இருந்த அந்த பாலித்தீன் கவரை எடுத்தான். இருவரும் எடுத்து சாப்பிட ஆரம்பித்தனர். டிஃபன் பொட்டலத்தை பிரித்த ராகுல், அடடா, சட்னி மட்டும்தான் வச்சிருக்காங்க, சாம்பாரை காணோம். அவசர அவசரமா வாங்கினாலே இப்படிதான் என்று அந்த சட்னி கவரை பிரிக்க அதிலிருந்து வாசனை வந்தது. என்ன ராகுல், சட்னி நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன், ஊசி போன வாசனை வருதே, அது சாப்பிடாதீங்க என்றாள் மஞ்சு. ஆமா என்று அதை வெளியே வீசி எறிந்தான். என்ன பண்றது, சாம்பாரும் இல்ல சட்னியும் இல்ல, வெறும் இட்லியை தான் சாப்பிடணும் போல இருக்கு என்று அதை எடுத்தவன், இருங்க நான் தக்காளி தொக்கு எடுத்துக்கிட்டு வந்தேன், சாப்பிடுங்க என்று சிறிய டப்பாவில் இருந்து தக்காளி தொக்கை அவனுக்கு வைத்தாள். அதை எடுத்து இட்லியுடன் சாப்பிட்டவன், ஆஹா அற்புதமா இருக்கு, நீங்க தான் செஞ்சீங்களா என்று மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தான். மஞ்சு சிரித்து கொண்டே, ஆமா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க என்று தக்காளி தொக்கை வைத்து ஒரு சப்பாத்தியும் வைத்தாள். எதுக்கு, எனக்கு தக்காளி தொக்கு மட்டும் போதும், ஏற்கனவே 4 இட்லி இருக்கு. பரவாயில்ல சாப்பிடுங்க. அப்ப நீங்க ஒரு இட்லி வச்சுக்கோங்க என்று ராகுல் ஒரு இட்லியை அவன் டிஃபன் பாக்ஸில் வைக்க இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். ஆமா, நீங்க எங்க போறீங்க, திருச்சிக்கு தானா என்றான் ராகுல் தண்ணீர் குடித்து கொண்டு. ஆமா, நீங்க? நானும் தான், என் ஒய்ஃபோட தங்கைக்கு கல்யாணம், அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி நீங்க நைட்டு தனியா டிராவல் பண்றீங்களே, உங்களை பார்த்தா கல்யாணம் ஆனவங்க மாதிரி இருக்கு, உங்க ஹஸ்பண்ட் கூட வரலையா என்றான் ராகுல் சந்தேகமாக. மஞ்சு ஒரு நிமிடம் அவனை வெறிக்க பார்த்துவிட்டு எழுந்து கொண்டாள். அங்கிருந்து அமைதியாக சென்றவளை பார்த்து கொண்டு மௌனமாக இருந்தான் ராகுல். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சரி ரெஸ்ட் ரூம் போறாங்க போல இருக்கு என்று அவன் மீண்டும் செல்போனை எடுக்க 10 நிமிடம் கடந்தும் மஞ்சு வரவில்லை. அமைதியாக எழுந்து அவளை தேடி கொண்டு வந்தவன் அவள் வாசலில் இருந்த கம்பியை பிடித்து கொண்டு திறந்திருந்த கதவின் வழியே அந்த இருட்டை பார்த்து கொண்டு நின்றிருப்பதை பார்த்து அவள் அருகில் வந்து நின்றான். என்ன மஞ்சு, இங்க வந்து நின்னுட்டீங்க? ஒன்னும் இல்ல, இங்க காத்து நல்லா வருது. இந்த காத்து வேகத்துல மனசுல இருக்கிற பாரமும் லேசானது போல ஒரு நிம்மதி, அதுதான் இங்கே நின்னுட்டேன். ஆமா நீங்க என்னங்க ரெஸ்ட் ரூம் வந்திருக்கீங்களா? இல்ல, உங்களை காணமே, அதுதான் தேடிட்டு வந்தேன். மஞ்சு முகத்தில் சிறு புன்னகை. ஓ அப்படியா, சரி இப்படியே கீழே உட்காரலாமா, இங்க நல்லா இருக்குல்ல என்று கீழே அமர்ந்தாள். ம் சரி என்று அவனும் எதிரே அமர்ந்தான். ஆமா நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க ராகுல்?
நான் ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றேன். ஆமா, நீங்க? நானும் ஒரு ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றேன், HR டிபார்ட்மெண்ட்ல. எங்க ஹஸ்பண்டும் அங்கதான் ஒர்க் பண்றாரு. ஓ அப்படியா? எங்க ஒய்ஃபும் என் கூட தான் ஒர்க் பண்றாங்க. அப்படியா, வெரி குட். ஆமா, அவங்க வரலையா? அவன் முகம் மாறியது. அதை விடுங்க. ஆமா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க என்னதான் சகஜமா பேசினாலும் உங்க முகத்துல ஏதோ ஒரு வேதனை இருக்கிற மாதிரி இருக்கே. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா என்கிட்ட சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு சொல்லுங்க. ஏன்னா மனசுல இருக்கிற பாரத்தை யார்கிட்டயாவது சொல்லும் போது கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். அதுக்கு தான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் எப்போ ஜாலி டைப், யார பார்த்தாலும் டக்குன்னு பழகிடுவேன், அதுதான். அவனை பார்த்து சிரித்த மஞ்சு, நோனோ, இதுல என்ன இருக்கு? உங்களை பார்த்தா அப்படி தப்பா தெரியல. எனக்கும் இன்னைக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சது போல ஒரு ஃபீலிங் வருது. ஓ அப்படியா? அப்ப சரி, அப்ப உங்க மனசுல என்ன பாரம் அது சொல்லுங்க என்று சரியாக அமர்ந்து கொண்டான். எங்க ஹஸ்பண்டும் நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க தான். எங்க காதல் ஜெயிச்ச சந்தோஷத்துல நாங்க ரொம்ப சந்தோஷமா எங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சோம். நல்லதா போயிட்டு இருந்தது. சென்னையில தண்ணி கொடுத்தனோம். எங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா எல்லாரும் திருச்சி இல்ல. அவங்களும் எங்களை எந்த தொந்தரவும் பண்ணது இல்ல. நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். இதுக்கு மேல ஒரு இளம் காதல் ஜோடிக்கு என்ன வேணும்? நாங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். 3 மாசம் 3 நாள் மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்க வீட்டுக்காரோட உண்மையான குணம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சுது. என்ன என்ன ஆச்சு? அவர் உங்களை கொடுமைப்படுத்தினாரா? அதாவது அடிச்சு சந்தேகப்பட்டு? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் என்னை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னா புரியலையே. அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பேச்சுலரா இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. அப்ப அவங்க இவருக்கு சமைச்சு போட செய்யன்னு நிறைய உதவி செஞ்சிருக்காங்கன்னு இப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுன்னு சொல்லுவாரு. அவங்களுக்கு எல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலையா? எல்லாருக்கும் இல்ல, ஒரு 2-3 பேருக்கு ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, அவ்வளவுதான். இவரு சாப்பிட கூப்பிடுவாரு. அவங்க சாப்பிட வர்றதுதான் உங்க பிரச்சனையா என்று ராகுல் கேட்ட கேள்விக்கு அவனை நிமிர்ந்து பார்த்தவள், சாப்பாடு போடுறது அவங்க வந்து சாப்பிடுறது பிரச்சனை இல்ல, ஆனா அதுவும் ஒரு லிமிட்டோட இருக்கணும் இல்லையா? புரியலையே. நாங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க. பல வருஷமா நான் அவரை உயிருக்கு உயிரா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் மனசுல எவ்வளவோ கற்பனைகள், ஆசைகள் எல்லாம் இருக்கு. நான் அவர் கூட தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நாங்க வீக்கெண்ட்ல சினிமா, பீச், பார்க்கு, கோயில்னு போகணும். அவர் கூட கை கோத்து அந்த பீச் மணல்ல நடக்கணும். அவரோட தோல்ல நான் சாஞ்சிக்கணும். அவர் என்கிட்ட மட்டும் பேசணும். என்கிட்ட மட்டுமே எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும். இப்படி என்னவெல்லாமோ. ஆனா அது எதுவும் நடக்கல.
ஏன் அவர் அப்படி உங்க மேல பாசமா இல்லையா? பாசமா தான் இருக்கன்னு சொல்லுவாரு. ஆனா அவரு நடவடிக்கை வேற விதமா இல்ல இருந்தது. வீக்கெண்ட் ஆனா அவங்க நண்பர்களை வர வச்சுட்டு மாடியில அவங்க கூட சீட்டு, கேரம், செஸ்ன்னு ஆடிக்கிட்டு அவங்க கூட அரட்டை அடிச்சுக்கிட்டு என்னையே சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு குடுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. தனியா நான் அம்போன்னு டிவி பாக்குறதும் செல்போன்லயே அம்மா கிட்ட பேசுறதுன்னு காலத்தை தள்ளிட்டு இருக்கேன். என் மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா நம்மளையே நம்பி வந்திருக்காளே, அவளை விட்டுட்டு நாம மட்டும் இப்படி ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து கும்மாளம் அடிக்கிறோமேன்னு இருக்கணும். இல்ல மேடம், அவருதான் உங்க கூட வாரம் ஃபுல்லா இருக்காரே, அந்த ஒரு நாள் தானே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட என்று அவன் கூறுவதற்குள், ஆ இருக்காரு. வீக் டேஸ்ல நான் ஒரு பக்கம் அறக்க பறக்க கிளம்ப, அவர் ஒரு பக்கம் அறக்க பறக்க கிளம்ப, வண்டியில ஆபீஸுக்கு போற அந்த அரை மணி நேரமும் வழியில போற ஆட்களை திட்டிக்கிட்டோம் அந்த டிராபிக்ல மாட்டி சமாளிச்சுட்டு போறதுலதான் பொழுது போகும். அதோட ஈவினிங் அதே டிராபிக், அதே குறுக்க போற ஜனங்க. வீட்டுக்கு வந்து நைட் டிஃபன் சாப்பாடு, ஆளுக்கு ஒரு பக்கம் அழைச்சி களைச்சி தூங்குறது. இதுல என்ன சார் நாங்க பாசமா இருக்கிறது? மிஷினை விட கேவலமான பொழப்பு. என்று அமைதியாக தலையை ஆட்டினான் ராகுல். இத நீங்க அவர்கிட்ட சொல்லலாமே. எப்படி ராகுல் சொல்றது? அவருக்கே புரியணும். நானும் எவ்வளவோ சூசகமா சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவர் புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. நான் அவர் கூட இருக்கணும்னு விரும்புறத அவரு தலைவேதனையா நினைக்கிறாரு. நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவருக்கு என்னோட எதிர்பார்ப்பு, என் தனிமையில நான் படுற கஷ்டம், அது எதுவும் புரியல. கல்யாணம் ஆகிட்டா அவ்வளவுதான் அப்படி என்ற மைண்ட் செட்டு தான் அவருக்கு. அவருக்கு என்ன, ஆம்பளைங்களுக்கே அப்படிதான். கல்யாணம் ஆகாத முன்ன எங்களையே சுத்தி சுத்தி வராங்க. தொடர்ந்து போன் போட்டு பேச சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. அன்பா அக்கறையா எல்லாம் விசாரிப்பாங்க. நாங்களும் அந்த அன்புல மயங்கிடுவோம். ஓ, இவர் கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம கிட்ட இப்படிதான் தினமும் அன்பா இருப்பாருன்னு நினைச்சிடுவோம். எங்க மனசு அந்த விசாரிப்புக்கும் அந்த அக்கறைக்கும் ஏங்கும். ஆனா அவங்க கல்யாணம் முடிஞ்சதும் எங்களை அலட்சியப்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. அப்பொழுது இடையில் அவள் பேச்சை நிறுத்திய ராகுல், இல்ல நீங்க தப்பா நினைக்கலாம் மஞ்சு, அவங்க ஏன் உங்களை அலட்சியப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? அவ நமக்கு சொந்தமாகிட்டா இனி நம்ம கூட தானே இருக்க போறான்னு அவங்க இருக்கலாம் இல்ல? அவனை நிமிர்ந்து பார்த்த மஞ்சுவை, இல்ல மஞ்சு, ஏன் அப்படி சொல்றேன்னா, நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவதான். எங்க சொந்த மாமா பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவ அழகி இல்ல, பேரழகி. அவள் அடைய நான் தவம் இருந்தான்னு சொல்லலாம். என்ன பாக்குறீங்க? மாமா பொண்ணு தானே, அவளை கட்டிக்கிறதுல என்ன கஷ்டம் இருந்திருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க தானே?
அதுதான் இல்ல. அவளை எங்க மாமா பொத்தி பொத்தி பாத்துட்டு இருந்தாரு. அவளை நான் பார்க்கணும்னா பல வழிகளை நான் யோசிக்கணும். அவ காலேஜ் வாசல்ல ஐஸ்கிரீம் விற்கிற மாதிரி 9 மணி காலேஜுக்கு 7 மணிக்கெல்லாம் போய் காத்துட்டு இருக்கணும். அதே போல சாயங்காலத்துல அவ வெளியில வர்றதுக்குள்ள நான் காலேஜ்ல இருந்து 3 கிலோமீட்டர் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு முன்னாடி வந்து நிக்கணும். லீவு நாள்ல அவளை பார்க்க முடியாது. அப்பெல்லாம் ஏதோ ஒரு சாக்க வச்சுக்கிட்டு பெரியவங்களுக்கு சந்தேகம் வராத மாதிரி போய் சொல்லிக்கிட்டு மாமா வீட்டுக்கு போய் அவளை பார்க்கணும். அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நான் அவளை கட்டிக்கிட்டேன். அப்புறம் அவ எனக்கு சொந்தமானதும் அவ என்னோட சொத்துன்னு நினைச்சு நிம்மதியா இருக்க ஆரம்பிச்சேன். ஆனா அவ மனசுல என்ன நினைச்சான்னு தெரியல, என்ன தினம் தினம் திட்ட ஆரம்பிச்சா. நான் எங்கேயாவது வெளியில போனா நான் வர்ற வரைக்கும் போனை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சா. அவளை விட்டு எங்கேயுமே நான் போக கூடாதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா நான் அவளை அப்படிலாம் பண்ணதில்ல. நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போ, சந்தோஷமா இருன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவ ஏன் கூட தான் இருக்கணும்னு நினைப்பா, ஏன் கூட தான் வெளியில போகணும்னு நினைப்பா. இதெல்லாம் நான் தொல்லையா நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை காதலிக்கிற வரைக்கும் அவளை இம்ப்ரெஸ் பண்ண என்னெல்லாம் செய்யறானோ அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் அதை அவன்கிட்ட எதிர்பார்ப்பான்னு. இத புரிஞ்சுக்காம நாங்க தான் அதை தொல்லையா நினைச்சிடுறோம், பக்குவம் இல்லாம நடந்துக்கிறோம். இப்ப கூட என் ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். ஆனா இப்பவே நான் அவகிட்ட மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்க ஆசைப்படுறேன். நானும் எங்க வீட்டுக்காரரை சரியா புரிஞ்சுக்கல. அவர் என்ன அலட்சியப்படுத்துறாருன்னு நான் இத்தனை நாள் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது, அது அலட்சியம் இல்ல, அவருக்கு புரியலன்றது. நானும் அவர்கிட்ட ஒரு வாரமா பேசல. இப்ப கூட நான் ஆபீஸ்ல இருந்து ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அவர் ஆபீஸ்ல தான் இருந்தாரு. அவர்கிட்ட சொல்ல கூட இல்ல. நான் கிளம்பும் போது கூட அவர் என்னை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப கூட நான் அவரை மதிக்காம வந்துட்டேன். அவர்கிட்ட நானும் மன்னிப்பு கேட்கணும் என்று விம்ம ஆரம்பித்தாள். மஞ்சு, எதுக்கு அழறீங்க? அழாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. எதுவா இருந்தாலும் ஈகோ இல்லாம மனசு விட்டு பேசும்போது மனசே லேசாகிடுது பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அங்க எந்த பிரச்சனையும் வராது. இன்னைக்கு எங்க மாமா சொன்னது போல ஒரு நல்ல நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கும் போதுதான் நம்ம மனசுல இருக்கிற உண்மையெல்லாம் வெளியில வரும். ஏன்னா அந்த ஃப்ரெண்டு கிட்ட நம்ம ஈகோ காட்ட மாட்டோம், அதிகாரம் பண்ண மாட்டோம். அதனால அப்ப நம்ம மனசுலயும் உண்மை மட்டும்தான் இருக்கும். அது நம்மள தெளிவாக்கிடும்னு சொன்னாரு. அது போல இன்னைக்கு இந்த ஃப்ரெண்டு கிட்ட நான் மனசு விட்டு பேசும்போதுதான் புரிஞ்சுது என்னோட தவறுங்க எல்லாம் என்று அவள் கைகளை பிடித்து கொண்டான் ராகுல்.
ஆமாங்க, எனக்கும் அப்படிதான் என்றாள் மஞ்சு அவன் கைகளை பிடித்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டு. இதற்குள் ராகுலின் செல்போன் ஒலித்தது. மாமா சொல்லுங்க மாமா, நாங்க வந்துட்டு இருக்கோம், இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுவோம். ஆமா மாமா, அவ என் கூட தான் இருக்கா, என் பக்கத்துல தான் இருக்கா. நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஒரு நாள் நண்பர்களா இந்த பயணத்தை தொடங்கணும். அதுல பல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம். உண்மையான கணவன் மனைவியா இனிமேலும் தான் நாங்க வாழ போறோம் என்றான் அவளை தன் தோள் மீது சாய்த்து கொண்டு. அவனிடம் இருந்து போனை வாங்கிய மஞ்சு, ஆமாம்பா, இந்த ஒரு நாள் நண்பனை எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. இனிமேலும் நாங்க காலம் பூரா நல்ல நட்புடைய தம்பதிகளா வாழ போறோம் என்றாள் சிரித்து கொண்டு. இத்துடன் ஒரு நாள் நண்பன் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.